வாழ்க வாழ்க வாழ்க.
ஏ ஐயா,
தாய், இந்த கலிங்கி நாட்டிலே கருநாகரமன் என்ற சீர சிறப்போடு ஆட்சி செய்வது எந்த குறையுமே கிடையாது.
ஆமா, குறை என்பதை காண முடியாது.
எப்படி இருக்கும்?
ஏ ஏ
ஏனென்றால் இதுவரையும் என் தாய் தந்தை இருந்த பிறகு இந்த நாட்டை கண் இமைப்ப காத்திருந்ததோ அப்படி காத்து வருகிறேன்.
ஆமா, உண்மைதான் உண்மைதானே.
அது அது மட்டுமில்லை, திருமண ஆசையை வெறுத்திருக்கிறேன்.
ஏ உண்மைதாங்க.
ஏனென்றால் நான் திருமணம் செய்து கொண்டால் மனைவி பாசம் வந்துவிடும், அதனால் மக்கள் பாசம் வராது.
ஏன்? ஏ உண்மைதான், வராது.
அதனால் நான் திருமண ஆசையை வெறுத்திருக்கிறேன்.
ஆமாங்க.
என்ன, இன்று முதல் நம் மக்களுக்காக பாடுபட வேண்டும்.
ஆஹா, ஆமா
என்ன, அந்த திருமண ஆசையை வெறுத்திருக்க வேண்டும்.
ஆமா, திருமணமே வேணாம்.
திருமணமே செய்திருக்க கூடாது. எந்த பெண்ணை பார்த்தாலும், ஆமா
உனக்கு திருமணம் தேவையில்லை, எனக்கும் தேவையில்லை. நான் அப்படியே கடமை இருக்கான்ட்டு போறேன் போ.
தாய், எந்த பெண்ணை பார்த்தாலும் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும்.
உன்னாலே நான் கடமை கிடக்குறேன். ம் சரி, அமரங்கடா காவல்
அதுதான் ஞாபகம் இருக்க வேண்டும். என்ன
வாமா போலாம்.
உசாரு வாரா உசா
அன்பு கலிங்க நாட்டு வந்தார்கள் மன்னவா?
ஆமா,
கலிங்க நாட்டிலே யாருக்கு என்று பார்த்துட்டு வா.
வாரா உசா
அரசாங்கத்துல காவல்காரன் தான் இருக்கணும் என்ன மாதிரி.
வாரா உசா.
ஆமாண்டா.
என்ன வாயை திறக்கிற?
ஆஹா, நினைச்சது ஒண்ணு நடந்தது.
ஏய், என்னடா வாயை திறக்கிற? யாரா வாயை திறப்பாங்கன்னு, ஆனா நீ கூட வாயை திறக்கிறது இப்போ தாண்டா பார்த்தேன்.
ஆஹா, நினைச்சது ஒண்ணு நடந்தது ரெண்டுடா. இப்பேற்பட்ட நல்ல நேரம் எனக்கு வரும்னு எதிர்பார்க்கல.
ஆஹா, கராஜா மரியாதை கேட்டுவிடும்.
கல்யாணத்துக்கு ரெண்டு கராக்கி தானே.
கடா வெட்டுற மாதிரி வெட்டி சாத்திடுவோம்.
ஏய், உம்மால எதோ பேசுனா தூக்கிட்டு போடுவேன்.
ஆமா, தொங்கு மீச வச்சுக்கிட்டு தூக்கிட்டு முடியா?
டேய், நான் தான் தொங்கு மீசி வச்சுக்கிறேன், நீ மீசி கறி பூச்சி வந்துக்கிறடா கம்மி.
ஏய் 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 கம்யூனிட்டி, இவங்க யார் தெரியுமா?
ஓய், ஆஹா, யாரா அவங்க?
எங்க நாட்டு இளவரசி. ஏய் ஏய், நடக்காதடா, சொல்றதுக்காதடா.
ஏய், என்னடா?
எங்க நாட்டு இளவரசி.
ஓ, இளவரசிங்க.
ஆமா,
உங்க பயிருந்தா அவ பயிருந்தா.
பெரியவர்களுடைய பெயர் ரேணுகா
ம், சின்ன பேரு.
சாமுண்டி.
ஏ ஐ சாமூஞ்சி, hello, hi, I love you.
ஏய், குத்தி போடுவான்.
ஐயா, என்ன என்னடா?
அவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா?
யாரா?
அக்கா தங்கை.
எந்த கொட்டையில ஓடிக்குது?
சினிமா கோட்டாங்க.
நீ தானே சொன்ன அக்கா தங்கன்னு.
டேய்,
எங்க எதுக்கு வந்தீங்க, ஏன் வந்தீங்க, என்ன சமாச்சாரம்?
உங்கள் நாட்டு மன்னரை சந்திக்க வந்திருக்கிறோம்.
அவரு என்ன பார்த்தா அவரை பார்த்த மாதிரி தான். என்னன்னு எது வந்தாலும் சொல்லுங்க.
ஏய், அவரை பார்க்கணும்டா, ரெண்டு ஒரு வார்த்தை பேசணும்.
ஓய், அதானே ஒரு மயில் ஒரு மயிலா.
ஆ போடா.
ஐயா,
என்ன என்னடா?
எதிர்பொருள் நாட்டிலிருந்து ரெண்டு பெண்ணுங்க வந்துருக்காங்க.
ஓ, விதர்ப்பு நாட்டிலிருந்து அந்நாட்டு இளவரசிகள் வந்திருக்கிறார்கள். அப்படியா?
ஒருத்தர் பேர் வந்து ரேணுகா, இன்னொரு பேர் வந்து சாவு மூஞ்சா, சாவு மூஞ்சி, சாவு மூஞ்சி.
ரேணுகா சாமண்டி. சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன். இளவரசி வாழ்க வாழ்க
ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கங்க.
இளவரசி, வாழ்க வாழ்க.
ஏய் ஏய் ஏய், கோயில கூப்பிட்டு
குடிமா.
குண்டி வைக்கிறா, குண்டி வைக்கிறா.
போறேன். ஏய், வணக்கம்
இளவரசி
ஐயா நாங்கள் யார் தெரியுமா?
ஐயாக்கு சொல்லு.
யாரு?
விதர்ப்பு நாட்டை ஆண்டு வரும் ரைவத மன்னக்க மகள். என் பெயர் ரேணுகா, என் தங்கை சாமுண்டி, என் நாட்டு காவலன்.
ஆ
என்னை தேடி வந்த காரணம்
நீங்க எப்படி ஆட்சி என்று பார்த்து விட்டு போலாம்னு வந்தோம் ஐயா.
அப்படியா? என் நாட்டில் எந்த குறையுமே கிடையாது.
அப்படியா?
ஆட்சி சீரு சிறப்பு நடக்கிறது. இருந்தாலும் ஆட்சியை விடுங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
என்ன ஊறுகாயாடா தோன்றா?
ஆட்சியை பற்றி எந்த குறையுமே கிடையாது.
ஏ
ஏனென்றால் இந்த மக்கள் மீது பாசத்தை வைத்திருந்தேன். ஆனால் திருமண ஆசை வெறுத்திருந்தேன். உன்னை பார்த்தவுடன் எனக்கு திருமண ஆசை வந்து விட்டது.
போச்சு போடு.
என்ன இது?
ஆமாம்.
இதுவரை எங்களை பார்த்ததே கிடையாது.
என்ன?
பார்த்த உடனே திருமணம் என்று சொல்கிறீர்கள். அன்பு இதெல்லாம்
என்ன மோசக்கார பாய்,
அம்மா, இதுவரையில திருமண ஆசையே கிடையாது.
ஆமாம்.
உன்னை பார்த்ததிலிருந்து இப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆவல் ஏற்பட்டு விட்டது.
மோசக்காரா மோசக்காரா நாசகாரா படுபாய் சண்டாளா துரோகி.
என்ன?
உனக்கும் கல்யாணம் வேணா எனக்கும் கல்யாணம் வேணா. நீ பார்த்த உடனே நீ இறங்கிட்டிய, நான் போய் நிற்கிறது நியாயமா? நியாயமாயா?
முதல்ல நான் ரேணுகாவை பார்த்து பேசிவிட்டு வருகிறேன். அதற்கப்புறம் இன்னொரு பெண் இருக்கிறார்.
ஏன் முதல்ல நான் போன ஆகாதே என்ன என்ன சொல்றதுக்காக?
நான் சொல்வதை கேள். நான் எப்படி சம்மதிக்க நான் பார்க்கிறேன். ரேணுகா, இதோ பார், உன்னை திருமணம் செய்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன்.
ஹலோ.
நீ என்ன சொல்லுகிறாய்?
அப்படியா? வேண்டாம் ஐயா, சொல்வது கேளுங்க.
திருமணமே வேண்டாமா?
வேண்டாம்.
எனக்கு ஆசை வந்து விட்டது.
என்ன
ஒன்று கலங்கிடம் நெஞ்சும்
என்ன இது?
உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா?
கண்கள் உறங்கிட போதும், கண்கள் உறங்கிட போதும். கண்கள் உறங்கிடுமா?